இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
எதற்காக வாழ்கிறோம் என்று கேட்டால் பலருக்கு பதில் சொல்ல தெரியாது. சிலரோ வந்து பிறந்து விட்டோம், எனவே வாழ்கிறோம் என்பார்கள். வெகு சிலர் மட்டுமே ஒவ்வொரு பிறப்பிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்று சொல்வார்கள். வரலாறு படிக்க வேண்டும் என்பதினும் மேலாக வரலாறு படைக்க வேண்டும் என்பார்கள் அறிஞர் பெருமக்கள். வரலாறு படைப்பதற்கு ஆர்வம் வேண்டும், ஆற்றல் வேண்டும். பலருக்கு அது இல்லாமற் போகலாம், இயலாமலும் போகலாம். சாரி சாரியாக செல்லும் மனித கூட்டத்தில் சராசரியாக வாழ்ந்து முடிய வேண்டும் என்று சிலருக்கு எழுதப்பட்டிருக்கலாம். அப்படி வாழ்ந்து நேர்ந்தால் கூட யாருக்கும் தீதென்னாமல் வாழ வேண்டும். இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற விதிமுறைகளுக்கு இணங்க வாழும் வாழ்க்கையில் பிரமாதமான வெற்றிகள் கிடைக்காமல் போகலாம், சாதனைகளை நிகழ்த்த முடியாமலும் போகலாம். ஆனால் நல்ல மனிதராக வாழ்ந்தார், நாலு பேருக்கு நல்லதை செய்தார் என்று நம்மை சுற்றியிருப்பவர்கள் சொல்லி மகிழும் வண்ணம் வாழ்கிற வாழ்க்கை கூட சிறந்த வாழ்க்கைதான். வாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்கிற கனவு எல்லோருக்கும் வேண்டும். நலமாக இருக்க வேண்டும் என்று சிலர் நினைப்பார்கள். நன்றாக இருக்க வேண்டும், அதாவது வசதியாக இருக்க வேண்டும் என்று சிலர் எண்ணுவார்கள். புகழோடு வாழ சிலர் விரும்புவார்கள். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சிலர் கருதுவார்கள். எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அப்படி இருப்பதற்கான ஏற்பாடுகளை நாம் தான் செய்து கொள்ள வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் அதை செய்ய இயலாது. நாம் தான் நம்மை செதுக்கிக் கொள்ள வேண்டும். நமக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கணியன் பூங்குன்றன் கூறியதை காலம் காலமாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நலமாக இருக்க எண்ணினால் மட்டும் போதாது, நலம் பேண நாம் அறிந்தும் தெரிந்தும் வைத்திருக்க வேண்டும். நிம்மதியாக இருக்க விரும்பினால் மட்டும் போதாது, அதை உறுதி செய்து கொள்ளவும் வேண்டும். நலமும் நிம்மதியும் நமது வசதிகளால் ஒருபோதும் வருவதில்லை. வசதிகள் சில நேரங்களில் வேண்டாதவற்றை செய்கிற போதும் வரும். ஆனால் வசதியை பெற்ற பின் அதை வைத்து வாழ இயலாத வண்ணம் வேலூர், பாளை, புழல் என்று வாழ்க்கை வேறாக கூடும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றே பலர் எண்ணுகிறார்கள். எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டிலே என்று ஒரு திரைப்பட பாடல் கூட உண்டு. நலத்தோடு வாழ்ந்தாலும் வளத்தோடு வாழ்ந்தாலும் பொருளோடு வாழ்ந்தாலும் புகழோடு வாழ்ந்தாலும் நிம்மதி இல்லை என்றால் நெடுநாள் வாழ்ந்தும் பயனில்லை, நிறை செல்வம் இருந்தும் அர்த்தமில்லை. மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்படி வரும்? அதை பற்றி இன்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கலாம், எழுதி கொண்டிருக்கலாம். மகிழ்ச்சி என்பது மனம் சார்ந்தது. போதும் என்கிற நிறைவு மகிழ்ச்சியின் முதற் காரணம். பெற்ற வாழ்க்கை பழுதற்ற வாழ்க்கை என்பது இரண்டாவது காரணம். மூன்றாவதாக, மற்றவர்களை நாம் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிற போதுதான் நம் மகிழ்ச்சி உறுதியாகிறது. இப்படி எண்ணற்ற காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நல்ல வாழ்க்கை என்பது யாரை கேட்டாலும் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் என்று கூறுவார்கள். வெற்றி பெறுகிற வாழ்க்கை மகிழ்ச்சி தருகிறது என்பதை விட மகிழ்ச்சியான வாழ்க்கையே வெற்றிகரமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய நண்பர் ஒருவர் நல்ல எழுத்தாளர். மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்று 300 பக்கங்களில் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். ஆனால் பாவம், அவர்தான் மகிழ்ச்சியாக இல்லை. அவர் வெளியிட்ட அந்த புத்தகம் விற்காமல் வீட்டில் தங்கிவிட்டால் எப்படி அவர் மகிழ்ச்சியாக இருப்பார்?
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.